தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் இக்காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் உபாகமம் 11:27. உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதம். அன்பு மக்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு அப்படியே செவி சாய்த்தால், கவனமாய் கேட்டு கீழ்ப்படிந்தால் நிச்சயம் ஆசீர்வாதம். ஒரு வீட்டுக்கு கீழ்ப்படி இல்லாமல் மேல்படி இல்லை. கீழ்ப்படி இல்லாமல் வீட்டுக்கு மேல் மாடிக்கு செல்ல முடியாது. அதுபோல கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை முழுவதும் சுதந்திரிக்க அவருக்கு கீழ்ப்படியாமல் மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் எப்பேற்பட்ட பலிகளை செலுத்தினாலும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்காது. எல்லா பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் உத்தமம். கர்த்தர் நம்மை பார்த்து கூப்பிட்டால் உடனே மறு உத்தரவு கொடுக்க வேண்டும். உடனே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னால், கீழ்ப்படிந்தால் இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவர்கள். நாமும் தேவனுக்கு கீழ்ப்படிவோம், எண்ணற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.